தமிழக வெற்றி கழகத்தோட செயல்பாடுகள் எப்படி இருக்கு?
தமிழக வெற்றி கழகத்தோட செயல்பாடுகள் என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா தான் இருக்கு. எதுவும் குறை சொல்ற மாதிரி இல்லை. அவங்களுடைய அறிக்கைகள் வந்து விமர்சனத்துக்கு உள்ளாகிறத நம்ம பார்க்குறோம். அது வந்து ரொம்ப ஃபேக்சுவலாக இல்லாமல் ஒரு ஸ்கூல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த கட்டுரை போட்டிகளில் எழுதக்கூடிய கட்டுரைகள் அளவிலான ஒரு தன்மையில தான் இருக்கு. இன்னும் புள்ளி விவரங்களை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறது பொதுவான எல்லோருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கு. என்னுடைய விமர்சனமும் கூட அதுதான். ஏன்னா திரு vijay அவர்கள் பொறுத்தவரை ஒரு நல்ல ஒரு ஸ்பீக்கர் அப்படிங்கிறத வந்து அவருடைய கட்சியினுடைய அந்த முதல் மாநாட்டிலேயே அவர் நிரூபிச்சிட்டாரு. ஓகே, ஈவன் தோ அது டிராமாட்டிக்காக இருந்தது, சினிமாட்டிக்காக இருந்தது, சினிமா வசனங்கள் போல பேசினாரு, நீங்கள் என்ன வேணாலும் விமர்சனம் சொன்னாலும் ஒரு முதல் பேச்சு, ஒரு கன்னி பேச்சு, அவ்வளோ பெரிய ஒரு மேடையில் அத்தனை லட்சக்கணக்கான ரசிகர்கள் தொண்டர்கள் முன்னாடி அவர் பேசிய பேச்சு என்பது கண்டிப்பாக ஒரு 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 மறக்க முடியாத ஒரு பேச்சுன்னு தான் நான் அதை சொல்லணும். சில நேரங்கள் அது என்ன ஆயிடுதுன்னா கொஞ்சம் டிராமாட்டிக் ஆயிடுது. ஓகே, அது வந்து கொஞ்சம் டிராமாட்டிக் ஆயிடுது. சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா அந்த கட்சியினுடைய பொதுக்குழு கூட்டம்னு நினைக்கிறேன், அதில் பேசியிருந்தாரு. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அந்த சினிமா படத்தில் பார்க்கக்கூடிய அந்த மெர்சல் படத்துல எல்லாம் ஒரு டோன்ல பேசுவார் இல்லையா, திருப்பாச்சி படத்துல எல்லாம் அந்த மாதிரியான ஒரு டோன்ல கொஞ்சம் பேசிட்டு இருந்தாரு. ஓவராலா பாத்தீங்கன்னா எந்த ஒரு கட்சியுமே, அதாவது இன்க்ளூடிங் பாரதிய ஜனதால தொடங்கி திமுக இருந்து அதிமுக இருந்து அனைத்து கட்சிகளுமே தாவேகாவினுடைய ஸ்ட்ரென்த் என்ன அப்படிங்கறத இன்னும் சரியா அசஸ் பண்ணலையோன்னு எனக்கு தோணுது. எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 6 மாதங்களா, நான் சொல்றது லாஸ்ட் நவம்பர்ல இருந்து இப்போ நம்ம ஏப்ரல் வரைக்குமே கிட்டத்தட்ட நம்ம ஒரு 234 தொகுதியிலையும் ஆவரேஜா ஒரு 50 சாம்பிள்ஸ் வரைக்கும் நம்ம பண்ணியிருக்கோம். நமக்கு இன்னும் வந்து இந்த பொலிட்டிக்கல் அலையன்ஸ் ஈக்குவேஷன்ஸ்லாம் வந்து என்னவாகும்னு தெரியாம நம்ம ஒரு சர்வே பண்ணோம்னா அது கம்ப்ளீட்லி வேஸ்ட், அது ஸ்கிராப் தான் பண்ணணும். ஏன்னா இப்போ ஏடிஎம்கே bjp அலையன்ஸ்னா மக்களுடைய பதில் வேறொன்றாக இருக்கும், ஏடிஎம்கே மட்டும் தனியாக பாஜக மட்டும் தனியாக வேறொன்றாக இருக்கும். பல இடங்கள்ல வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய வகையில இந்த அதிமுக பாஜக கூட்டணி என்பது இருக்குது. இன்னும் சொல்ல போனா அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்த சில தொகுதிகளுடைய முடிவு என்பது வெற்றியாக மாறுதுன்னா சில தொகுதிகளில் வெற்றியாக இருக்கக்கூடியது தோல்வியாகவும் மாறுது. இப்படியான ஒரு சுச்சுவேஷன் இருக்கிறதுனால தான் நாங்கள் இன்னும் அந்த சர்வேஸை வந்து டிக்ளேர் பண்ணாமல் இருக்கோம். 234 தொகுதியிலையும் மினிமம் 100ல இருந்து மேக்ஸிமம் 250 சாம்பிள்ஸ் வரைக்கும் நாங்கள் டார்கெட் பண்றோம். அடுத்த சில மாதங்களுக்குள்ளார இந்த சர்வேவை முழுமையாக எடுத்து இதை வந்து பப்ளிக்ல கொண்டுட்டு வரணும், எந்த ஒரு கட்சியினுடைய சார்பும் இல்லாமல். ஏன்னா கிரவுண்ட் ரியாலிட்டி என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும் இல்லையா? நமக்கு பிடித்தமான ஒருவர் ஜெயிப்பாங்கன்னு சொல்றது நரேட்டிவ், பட் நமக்கு பிடித்தமான ஒருவர் எந்த இடத்துல இருக்காங்கன்னு சொல்றது ஃபேக்ட். ஸோ நம்ம ஃபேக்டை முதல்ல சொல்லணும், அதற்கு பிறகு நரேட்டிவ் என்னங்கிறத டிசைட் பண்ணலாங்கிற ஒரு நோக்கத்தில் தான் நாங்கள் இந்த சர்வே எடுத்துட்டு இருக்கோம். இந்த சர்வேல எங்களுக்கு தெரிய வந்த மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, எல்லா ஊர்கள்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஈக்குவல் டு அல்லது சில இடங்கள்ல கொஞ்சம் கூடுதலாகவோ குறைவாகவோ பாஜக மற்றும் நாம் தமிழர் கட்சிக்கு என்ன வாக்குகள் இருக்கோ அதே அளவுக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கும் இருக்கிறதை எங்களால் பார்க்க முடிஞ்சது. சில தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா திமுக அடுத்த இடத்துல கூட தமிழக வெற்றி கழகத்துக்கான ஆதரவு நிலைப்பாடு இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. நான் இது முதலேருந்தே சொல்லிட்டு இருக்கேன்.